ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு எங்கள் அக்கா வீட்டுக்கு தாங்க வந்திருக்கேன். இன்னைக்கு எங்கள் அக்கா வந்து த தக்காளி சாதமும் சேப்பங்கிழங்கு வறுவலும் செஞ்சுருக்காங்க. நானும் எங்கள் அக்காவும் தான் செஞ்சோம்.
முதல்ல தக்காளி சாதம் செய்கிறதுக்காக எங்கள் அக்கா வெங்காயம் அப்புறம் வந்து தக்காளி இதெல்லாம் வந்து முதல்ல நறுக்கி வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து மூட்டை பூச்சி நசுக்கிற மிஷினில் வச்சு நம்ம இஞ்சி இருக்குது பார்த்திங்களா, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் வச்சு நசுக்கியாச்சுங்க.
இப்படித்தான் சுலபமா கொள்றது.
அக்கா பையன் தான் நசுக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. வானலில் வச்சு தக்காளி சாதம் செய்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு சீரகங்க, சீரகம் பெருஞ்சீரகம், அப்புறம் வந்து நம்ம சீரகம் சொல்லுவாங்க இல்லையா, இதுவும் கடுகு சீரகம் பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு கொஞ்சம் க வெடித்த உடனே வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் போட்டு வதக்கி அது தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் போட்டாங்கன்னு வச்சிங்களா எங்கள் அக்கா. தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாம் போட்டு எல்லாமே வந்து ஒரு கலக்கு கலக்கி எல்லாத்தையும் அந்த வெங்காயம் வதங்கிட்ட பிறகு கொஞ்சம் வந்து தக்காளி கொஞ்சம் இல்லை எல்லாமே எல்லா நம்ம நறுக்கி வச்ச தக்காளி எல்லாமே வந்து போட்டாச்சு. தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வந்து வதங்கிச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு நம்ம நசுக்கணும் பார்த்திங்களா, அந்த இஞ்சி பூண்டு விழுது அதையும் போட்டு அதிலே வந்து இஞ்சி பூண்டு நல்லா வதங்கட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாமே வந்து கட் பண்ணி கொஞ்சம் போட்டாங்க வச்சிங்களா. தக்காளி சாதத்துக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லாயிருக்கும். போட்டாங்க, நிறையா போட்டோம்னா நல்லா கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கலந்துக்கலாங்க. கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவுக்கு சாம்பார் பொடி போட்டாங்கங்க. எங்கள் அக்கா வந்து தக்காளி சாதத்துக்கு சாம்பார் பொடி போட்டு செஞ்சாங்க. சூப்பராக இருந்துச்சு, உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. செஞ்சு பார்க்குறவங்க சாம்பார் பொடி கொஞ்சம் போட்டு செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் தனி மிளகாத்தூள், காரத்துக்கு கொஞ்சம் தனி மிளகா, சாம்பார் பொடியிலே கொஞ்சம் காரம் இருக்குது, அதனால் கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் கொஞ்சம் போட்டுக்கிட்டாங்க. அப்புறம் தேவையான அளவுக்கு வந்து தண்ணீர். நாங்கள் வந்து ஒரு நாலு பேருக்கு செஞ்சோம்னு வச்சிங்களா, நாலு பேருக்கு செஞ்சோம். நீங்கள் எத்தனை பேர் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு தக்காளி போட்டுக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து தண்ணி தேவையான அளவுக்கு வச்சு கொஞ்சம் கொதிக்கணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் தே தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கிங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சாச்சு. நல்லா அதுக்கப்புறம் வந்து சாதத்தை போட்டு கிளறிக்கலாம். தக்காளி தொக்கு நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சுட்டு அதுக்கப்புறம் சாதத்தை போட்டு நம்ம தக்காளி சாதத்தை ரெடி பண்ணிக்கலாம். சரிங்களா? சாதம் போட்டு சாதத்தை போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி தக்காளி சாதத்தை நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம சேப்பக்கிழங்கு வந்து வறுக்க போகிறோம். அந்த சேப்பக்கிழங்கு வறுக்கிறதுக்கு அது தோல் சீவிட்டு தேவையான அளவுக்கு மஞ்சள் போட்டு க சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதை வேக விட்டு எடுத்தாச்சு. வேக விட்டு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு தேவையான அளவுக்கு சிம்மில் வச்சு செய்யணுங்க. இதை சிம்மில் வச்சு மிளகாத்தூள் போடணும். வீட்டு குழம்பு மிளகாத்தூள் இது. மிளகாத்தூள் போட்டு தே அந்த கொஞ்சம் ப்ரௌன் கலரில் மாறினோடனே நம்ம கட் பண்ணி வச்சு வே அவிச்சு வச்ச சேப்பங்கிழங்கு அதில் போட்டு நல்லா வறுவல் பண்ணலாம். கிளறி விட்டுக்கலாம்.
அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு அதில் நம்ம வந்து அரிசி மாவு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து அரிசி மாவு கலந்து செஞ்சால் தான் வந்து அது வளவளப்பாக இருக்கும். சேப்பங்கிழங்கு வந்து கொஞ்சம் வழுவழுப்பு இருக்கும். அது போகிறதுக்காக தான் அந்த அரிசி மாவு நம்ம போடுறோன்னு வச்சிங்களா. அரிசி மாவு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன், குட்டி டீஸ்பூனால் ரெண்டு டீஸ்பூன் போட்டு அதையும் நல்லா வந்து கலக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து பொல பொலன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் வந்து மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும்னு வச்சிங்களா. சேப்பங்கிழங்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் தான் இது செய் கிளறிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வாங்க சாப்பிட்லாம். தக்காளி சாதம் சேப்பங்கிழங்கு ரெடி பண்ணியாச்சு, சாப்பிட போகிறோம். எல்லோரும் வந்து சாப்பிட்டீங்களா? மறக்காமல் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்.